வாங்க kuchanur கோயிலுக்கு போகலாம். kuchanur கோயிலுக்கு போகிற வழியில் மலைகள்லாம் பாருங்கள், எப்படி மேகம் சூழ்ந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கோயிலில் வந்து இந்த தடவை மாலைகள்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. வெத்தலையை வச்சு கட்டியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், காமதேனு சிலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம். இங்கே கொடிமரம் வச்சுருந்தாங்க. கொடிமரம் வந்து நல்லா நீளமாக இருந்துச்சு. கோயிலுக்கு வர்றவங்க இந்த வாய்க்கால காலை நனைச்சிட்டு தான் கோயிலுக்குள்ளே போவாங்க. இங்கே வந்து பாருங்கள், வேண்டுதலுக்கு வந்து காகம் மாதிரிலாம் வந்து வாங்கி இந்த இடத்துல வச்சு சாமி கும்பிட்டு போவாங்க சிலர். இங்கே வந்து என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அந்த மாதிரி எள் தீபம் போடுறது இந்த மாதிரிலாம் செய்யலாம். இன்றைக்கி கோயிலில் கூட்டம் அளவாக தான் இருந்துச்சு. சாமி பாருங்கள், பார்க்கறதுக்கே எவ்வளோ மன நிம்மதி தருதுன்னு சொல்லிட்டு. இந்த கோயிலுக்கு வந்து சாமியை பார்த்தாலே நம்மளுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த சனீஸ்வர பகவானை பார்த்தாலே. நீங்களும் சேர்ந்து எங்களோட சாமியை வேண்டிக்கங்க. உங்களோட கஷ்டங்கள்லாம் நீங்கி உங்கள் வாழ்க்கையில எல்லாம் நல்லதே நடக்கும். சாமி கும்பிட்டு இப்போ வெளியே வந்துட்டோம். சாமி கோயிலில் வேண்டிக்கிட்டு தாலி கயிறுலாம் கட்டியிருக்காங்க பாருங்கள். இங்கே ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரம் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா விடத்தலை மரம் போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், சாமிக்கு பேர் இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள், சுயம்பு சனீஸ்வர பகவான். வெளியில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி இரும்பு கடாயெல்லாம் விற்பாங்க. இரும்பு ஜாமான்லாம் இங்கே விலை கம்மியாக இருக்கும், நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும். அங்கே ஒரு கடாய் வாங்கினேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. Thank you friends.